எனக்கு வந்து நல்ல நாள் தீபாவளி பண்டிகை பொங்கல் இந்த மாதிரி நாள்லாம் வரும்போது எல்லார் வீட்லேயும் அந்த பண்டிகை தான் கொண்டாடுவாங்க. ஆனால் நான் மட்டும் கடையை தான் வைப்பேன். மணிகண்டனோட ஃப்ரெண்டெல்லாம் வந்து காலையில் எட்டு மணிக்கெல்லாம் என் கடைக்கு சாப்பிட வருவாங்க. மணிகண்டா என்னடா நாங்கள்லாம் புது ட்ரெஸ் போட்டு வந்துட்டோம், நீ ஏன் என்ன ட்ரெஸ் போடவே இல்லை, ஏன் வீட்டில் வாங்கலையா உனக்கு ட்ரெஸ் அப்படின்னு கேட்பாங்க. அப்போது மணிகண்டா சொல்லுவான், எனக்கு அம்மா வாங்கி வச்சுருக்காங்கடா, இன்னும் அரை மணி நேரத்தில் நான் ரெடி ஆகிட்டு வந்துடுறேன், நீங்கள் எல்லாம் போங்க, நாங்களாம் கிரவுண்டில் காத்திருக்கோம், பட்டாசு வெடிக்கணும், ஸ்வீட் சாப்பிட்ணும், சினிமாவுக்கு போகணுன்னு சொல்லுவாங்க. அரை மணி நேரத்தில் வந்துடுறேன்டா அப்படின்னு சொல்லுவான். ஆனால் என் பையன் அந்த புது சட்டை போடுறதுக்கு டைமே வந்து ஆறரை மணி ஆகிடும். அந்த டைமில் தீபாவளியே போனதாக கணக்காயிடுச்சு. அதுக்கு மேலே எங்கள் பையன் கடகடன்னு குளிச்சுட்டு அந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு கிரவுண்டுக்கு போய் பார்ப்பான். அங்கே யாருமே இருக்க மாட்டாங்க. திரும்பி வந்து அம்மா இந்த ட்ரெஸ் நல்லா இருக்கான்னு என்கிட்ட கேட்பான். அப்போ கூட என் பையன் மனசு கஷ்டப்பட்டு என்னை ஒரு நாளும் நொந்துக்கிட்டதே இல்லை. அந்த நேரத்தில் நான் ரொம்ப வருத்தப்படுவேன். என்னைக்கு விஜய் டிவிக்குள்ளே எங்கள் பையன் வந்தானோ அன்னையிலேருந்து என் பையனுடைய வாழ்க்கையில் ஒரு வசந்தம் வந்துருச்சுன்னு நினச்சி நான் சந்தோஷமாக காத்திருக்கேன்.